பம்பு சூனியமல்ல வைப்பல்ல மாரண தம்பன வசியமல்ல பாதாள வஞ்சனம் பரகாய பிரவேசம் மதுவல்ல சாலமல்ல அம்பு குண்டுகள் விலகமொழியும் மந்திரமல்ல ஆகாய குளிகை அல்ல அன்போடு செய்கின்ற வாத மோடிகள் அல்ல அரிய மோகனமும் அல்ல கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிசி கொங்கநகர் புலி பாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியமும் அல்ல என் மனதுன் அடிவிட்டு நீங்காது நிலைநிற்கும் ஏதுலது புகழ வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே எனை ஈன்று தில்லை வாழ் நடராஜனே. சித்தனுக்கு சித்தனும் அவனே, மூலத்திற்கு ஆதாரமும் அவனே. இப்படி சிவத்தின் வழித்தோன்றல்களான சித்தர்களின் வரிசையில் நாம் பார்க்க இருப்பது போகர். இதற்கு முன் பதிவுகளில் சித்தன் யார், பதினெண் சித்தர்கள் யார், ஏன் அவர்களை பதினெண் சித்தர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள், அது மட்டுமல்ல ராமதேவர், மச்சமுனி, பாம்பாட்டி, பதஞ்சலி, வியாக்கிரபாதர், இடைக்காடர் இவர்களை பற்றியும் பார்த்தோம். இன்று போகரை பற்றி பார்ப்போம். அப்படி பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்குரிய சித்தர்களை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது? நட்சத்திரத்தின் அடிப்படையிலா, இல்லை ஊரின் அடிப்படையிலா? சித்தர்களை பொறுத்தவரை நமக்குரியவர்கள் என்று எவரும் இல்லை. அனைத்து சித்தர்களும் நம்மவர்களே. நாம் சிவன் பாதம் அடைய முற்படுவோமேயானால் நம்மை நாடி நம்மவர்கள், அதாவது சித்தர்கள் கண்டிப்பாக நம்மை நாடி வருவர். நம் மனம் அதில் ஒருவர் மீது பற்றுக்கொள்ளும். நாம் அவரை மனதார குருவாக ஏற்றுக்கொண்டு அவர் வழி நடப்போம். தீட்சை பெறுவோம். தீட்சை என்றால் என்ன? தீட்சை என்பது ஞானத்தை கொடுத்து மலத்தை கெடுப்பதுதான் தீட்சை. அதாவது ஆணவம், கன்மம், மாயை என்று மும்மலங்களை கெடுத்து ஞானம் பெறுவது ஆகும். தீட்சையில் 7 வகை உண்டு. நயன தீட்சை, கண்ணால் பார்த்து, அதாவது குருவின் கண்களின் வழிவே பார்வையால் பெறுவது நயன தீட்சை. ஸ்பரிச தீட்சை, குருவின் வலது கை சீடனின் தலையில் வைத்து பெறுவது, அதாவது தொட்டு பெறுவது தொடுதீட்சை, ஸ்பரிச தீட்சை என்று அழைக்கப்படும். வாசக தீட்சை, குரு மந்திரங்கள் உபதேசங்கள் வழியாக வாய் வழியாக பெறுவது வாசக தீட்சையாகும். சாத்திர தீட்சை, சாத்திரங்களை, வேதங்களை, தர்மங்களை ஓதுவித்தல் காதின் வழி பெறுவது சாத்திர தீட்சை. மானச தீட்சை, குரு தனது மனதுடன் சீடனின் மனதை தொட்டு, அதாவது அவனது எண்ண ஓட்டங்களின் வழி மனதார பெறுவது மானச தீட்சை. யோக தீட்சை, மெய்யின் வழி பயில செய்தல் யோக தீட்சை. ஔத்ரி தீட்சை, ஆன்மாவை வீடு வேறு அடைய வைக்க அக்னிகாரியத்துடன் செய்யும் அங்கி தீட்சையே ஔத்ரி தீட்சை. இப்படி தீட்சை பெற்று குருவை மனதார ஏற்றுக்கொண்டு நம் வாழ்வில் நடக்கும் அனைத்து செயல்களுக்கும் நம் தாய் தந்தையை வணங்கி குருவின் பாதம் பணிய ஆண்டவன் நம்மை நாடி நமக்கு அருள் புரிவார். அப்படி ஏற்றுக்கொண்ட குருவை நம் அருகே இல்லை என்றாலும் நம்மால் காண இயலுமா என்றால் கண்டிப்பாக இயலும். அவரை மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தையே நம்மால் நம் அகக்கண்களால் காண இயலும். இதை அழுக்கணி சித்தர் அழகாக அவர்தம் பாட்டில் கூறியிருப்பார். முத்து முகப்படியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையின் மேலிருத்தி அத்தை அடக்கி நிலை யாருமில்லா வேளையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனோ.
அதாவது முத்து போன்ற கண்களையுடைய முகத்தில் மும்முனைகளும் சேரும் புருவ மத்தியில் பாதி இமை மூடி கண் பாவைகளை மேலிருத்தி எண்ண ஓட்டங்களை எல்லாம் நிலைநிறுத்தி வெறுமையாக மனதை வெறுமையாக செய்து அகத்தின் தீபச்சுடரை ஏற்ற உன்னால் அனைத்தையும் காண இயலும் என்கின்றார். ஏன் இப்பொழுது தீட்சை பற்றி குருவை பற்றி பார்த்தோம் என்றால், இப்படி போகர் சிறந்த சீடராகவும் சிறந்த குருவாகவும் இருந்து உள்ளார் என்பதை அவர்தம் சீடர்களின் வாயிலாகவும் குருவின் வாயிலாகவும் நாம் அறிய முடிகிறது. போகர் காலங்கிநாதரின் மிகச்சிறந்த சீடராவார். குருவை மிஞ்சிய சிஷ்யனாக பின் திகழ்ந்துள்ளார். இதை ஆனந்தமாய் நிறைந்த ஆதிவாதம் அண்ட பரிபூரணமாம் ஐயர்வாதம் வானந்தமாகி நின்ற கணேசன் பாதம் மருவியதோர் மூலத்தின் நந்திபாதம் கானந்தமாகியதோர் காலங்கி பாதம் கனவருட வியாக்கிரமர் பதஞ்சலியின் பாதம் போனந்தமாகியதோர் ரிஷிகள் பாதம் போட்டு 7000 நூல் பகலுவேனே என்பதன் மூலம் அறிய முடிகிறது. அதேபோல் போகருக்கு பல சீடர்கள் இருந்தாலும் 63 சீடர்கள் அவரின் ஆஸ்தான பிரதான சீடர்களாக இருந்து உள்ளனர். அதிலும் அவரின் பிரதான சீடராக புலிப்பாணி இருந்துள்ளார். இதை புலிப்பாணி அவரின் பாட்டிலேயே நாம் அறிய முடியும். ஆதி எனும் பராபரத்தின் கிருபை காப்பு, அன்பான மனோன்மணியால் பாதங்காப்பு, சோதி எனும் பஞ்சகத்தால் பாதங்காப்பு, சொற்பெரிய கரிமுகனும் கந்தன் காப்பு, நீதி எனும் மூலகுரு முதலாயுள்ள நிகழ் சித்தர் போகருடைய பாதங்காப்பு, வாதி எனும் பெரியோர்கள் பதங்காப்பாக எழுதுகிறேன்று புலிப்பாணி பாடியிருப்பார். இப்படிப்பட்ட போகரின் மகத்துவங்கள் பல. போகர் யோகம், ரசவாதம், கணிதம், காயகற்பம், மருத்துவம் மற்றும் பல கலைகள் கற்றவர். ஒரு சமயம் போகர் மேருமலையை சுற்றி வரும்போது நவ சித்தர்கள் ஐக்கியமான இடம் கண்ணில் பட பின் அங்கேயே அமர்ந்து பல நாட்கள் தியான நிலையில் இருந்தார். பின் நவ சித்தர்களும் அவர் முன் தோன்றி அவருக்கு அனைத்து விதமான கலைகள், சித்துக்கள் கற்றுக் கொடுத்ததோடு மட்டுமல்லாது இறந்தவர்களை பிழைக்க வைக்கும் காயகல்ப முறையை, அதாவது சஞ்சீவி மந்திரத்தை உபதேசம் செய்து அதை தேவைப்படும் இடத்தில் மட்டும் பயன்படுத்து என்று கூறி மறைந்தனர். அதேபோல் ஓர் சமயம் அடர்ந்த காட்டின் வழி வரும்பொழுது ஓர் பிரகாசமான ஒளி ஒரு புற்றின் உள்ளிருந்து வருவதைக் கண்டவர் அந்த புற்றின் முன் அமர்ந்து பல நாட்கள் தியான நிலையில் ஈடுபட்டார். அந்த தியானத்தின் பயனாக அவர் முன் சித்தபுருஷர் ஒருவர் தோன்றி அவருக்கு பசி, தாகம், மூப்பு வராது இருக்க தேவக்கனி மரத்தில் உள்ள அமிர்தமணி பழங்களை உண்ணச் செய்தார். அதோடு மட்டுமல்லாது அவருக்கு ஓர் பேசும் சிலையை கொடுத்தார். அந்த சிலை போகருக்கு பல ரகசிய மந்திரங்களையும் வேதங்களையும் சொல்லி மறைந்தது. பின் போகர் ஓர் சமயம் ஊருக்குள் வர இவரின் தோற்றத்தை ஏளனம் செய்தவர்கள் முன் ஓர் பூனைக்கு காதில் வேதம் ஓதி பின் அந்த பூனைக்கு பேசும் திறன் பெற்று வேதம் ஓதியது. இதை பார்த்த அனைவரும் அவரை வணங்கி அவரின் ஞான ஒளியின் மகத்துவத்தை அறிந்து அவரின் ஆசி பெற்றனர். இப்படி அவர் செய்த அற்புதங்களும் அதிசயங்களும் பல.
போகர் இங்கு மட்டுமல்ல, சீன தேசமும் சென்று அங்கும் அங்குள்ள மக்களுக்காக பல நூல்களை கொடுத்தவர் என்பதை சீனாவில் உள்ள பல நூற்குறிப்புகள் மட்டுமல்லாது நம் நூல்களிலும் தெளிவாக காணலாம். இதை அவரே போகர் 7000 என்ற நூலில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். தானான தாமிரபரணி 7 காதம், தாக்கான காவேரி 70 காதம், வேனான கங்காவும் 700 காதம், வேகமுடன் சென்று மல்லோ குளிகை கண்டேன், காணான கடல் ஏழும் சுற்றி வந்து காணாத காட்சியெல்லாம் கண்ணீர் கண்டு பானான பராபரியை மனதில் எண்ணி பாடினேன் சப்தகாண்டம் பண்பாய்த்தானே, அரைந்திட்டேன் 7 லட்சம் கிரந்தந்தன்னை அன்பாக அதிசயங்கள் எல்லாம் பார்த்து குறைந்திட்டேன் போகர் 7000 கூறினேன், லோகத்து மாந்தர்க்காக வரைந்திட்டேன் 4 யுக அதிசயங்கள் யாவும் வாகாக பாடி வைத்தேன் சப்தகாண்டம் உறைந்திட்டேன் சீன தேசம் யானும் சென்று பாடினேன் போகரிசி புகழுவேனே என்பதின் மூலம் தெளிவாக நாம் அறிய முடிகிறது. இப்படி தேசம் விட்டு தேசம் போய் பல வித்தைகளை கற்றும் கொடுத்தும் வந்தவர் கடைசியில் பழனி மலையை தேர்வு செய்து அங்கு தியான நிலை அடைந்தார். அவருக்கு இந்த பூலோக மக்களுக்காக ஏதாவது நன்மை பயக்கும் விஷயம் செய்துவிட வேண்டும் என்பதில் மிக ஆர்வமும் அக்கறையும் உண்டு. இதை பல பேர் தேவரகசியத்தை மனிதர்களுக்கு தெரிய வைத்தால் இந்த பிரபஞ்சத்திற்கே முறையான செயலாக இருக்காது என்று எதிர்த்தாலும் தான் செய்தே ஆவேன் என்பதில் முனைப்பாக இருந்தவர் அவர். அதன் விளைவு திரு ஆவினன்குடி என்று அழைக்கப்படும் பழனிமலை. இதற்கு திரு ஆவினன்குடி என்ற பெயர் எப்படி ஏற்பட்டது என்றால், சிவனின் சாபம் பெற்ற சூரிய பகவான் தன் சாபம் நீங்க வழிபட்ட தலம் இது. சிவபெருமானுக்கு தெரியாது தட்சன் நடத்திய யாகத்தில் பங்கு கொண்டதால் தண்டனை பெற்ற அக்னியும் வாயுவும் வழிபட்ட சாப நிவர்த்தி அடைந்த தலம் இது. அது மட்டுமல்லாது மகாலட்சுமி தாயார் மகாவிஷ்ணுவை அடைய வழிபட்ட தலம் இது. காமதேனு தன் பாவம் தீர வழிபட்ட தலம் இது. இப்படி பல பெருமைகளை கொண்ட இந்த தலம் ஆதலாலேயே திரு என்றால் லட்சுமி, ஆ என்றால் காமதேனு, இனன் என்றால் சூரியன், கு என்றால் பூமி, டி என்றால் அக்னி வாயு என்பதால் திரு ஆவினன்குடி என்ற திருப்பெயர் உருவாகப்பட்டது. இப்படி தேர்வு செய்த இந்த திரு ஆவினன்குடியில் தான் கற்ற வித்தைகளை ஒருங்கிணைத்து நவபாசானங்கள் அடங்கிய ஓர் கலவை செய்து அந்த கலவையால் ஓர் சிலை செய்ய எண்ணினார். அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல நவபாசானங்களை கட்டுவது. கௌரி பாசானம், கந்தக பாசானம், சீலை பாசானம், வீரபாசானம், கச்சால பாசானம், வெள்ளை பாசானம், தொட்டி பாசானம், சூத பாசானம், சங்கு பாசானம் என்பவைதான் அந்த நவபாசானங்கள். பாங்கான பாடானம் ஒன்பதினும் பரிவான விவரம்தான் சொல்ல கேளு. கௌரி கந்தி சீலை மால் தேவிகோடு வீரம் கச்சால் வெள்ளை பயிர்கின்ற தொட்டிதனோடு சூதம் சங்கு பூரணமாய் நிறைந்த சிவசக்தி நலமான மனோன்மணி கடாட்சத்தாலே நன்னினி ஒன்பதையும் கட்டு கட்டு. இப்படிப்பட்ட நவபாசான கலவை வைத்து அவர் செய்ய எண்ணிய சிலை முருகப்பெருமானின் திருவுருவம். ஏன் அவர் முருகப்பெருமானை தேர்வு செய்தார்? விழுக்குத்துணை திருமென் மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்குத்துணை முருகாவென்ற நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணையவன் பன்னிரு தோளும் பயந்ததனி வலிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே, நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசரின் இரு தாளும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. அப்படிப்பட்ட என் அழகு முருகனைத் தவிர வேறு யாரை நினைக்கத் தோன்றும்? மேலும் இது மட்டுமல்ல, முருகப்பெருமானே போகரின் எண்ண ஓட்டத்தில் இதை விதைத்ததாகவோ அப்படி முருகப்பெருமானின் கட்டளைப்படி நவபாசனங்களையும் கட்டி சிலை செய்ய ஆரம்பித்தார். மனித பிறப்பானது கோள்களினால் நிர்வகிக்கப்படுவதை உணர்ந்து 9 கிரகங்களின் மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த 9 பாசானங்களையும் சேர்த்து ஓர் சிலைக்குள் 9 கோள்களின் ஒரே உருவத்துள் அடக்கி பூட்டியவர். மேலும் இந்த சிலையை செய்ய 9 ஆண்டுகள் ஆகியுள்ளது. ஆதலாலேயே பழனி முருகனை வழிபடுவோருக்கு நவக்கிரகங்களினால் ஏற்படும் பாதிப்பு அகலும் என்பர். அது மட்டுமல்ல, அந்த விக்கிரகத்தை நாம் பார்த்தாலே போதும் அதிலிருந்து வெளிப்படும் நுட்பமான கதிர்வீச்சு நம் உடலில் படுவதால் நமக்கு உண்டான நோய் நொடிகள் மட்டுமல்ல, நமது முன்வினை நீங்கி செல்வ செழிப்பும் மகிழ்ச்சியும் பொங்கும் என்பது உண்மை. மேலும் முருகப்பெருமானின் கையில் உள்ள தடி ஞானத்தின் வடிவமாக உள்ளதால் நம்மால் அங்கு மெஞ்ஞானத்தையும் அடைய முடியும். மேலும் இங்கு உள்ள தண்டாயுதபாணிக்கு தினசரி நல்லெண்ணெய், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம் என்று தினசரி அபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த சிலையில் பட்டு வரும் எந்த ஓர் பொருளுக்கும் மருத்துவ குணம் ஏற்பட்டு தீராத வியாதிகளை தீர்க்கும் என்கின்றனர். மேலும் நவபாசான சிலை என்பதால் எப்போதும் வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் இரவில் விக்கிரகத்தில் இருந்து நீர் வெளிப்படும். ஆதலால் தண்டாயுதபாணியின் மார்பில் வட்ட வடிவில் சந்தன காப்பை இரவில் செலுத்துவதோடு காலை இப்படி தண்டாயுதபாணியின் வேர்வையாக வெளிப்பட்ட நீருடன் அபிஷேகம் செய்து அதை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவது மேலும் சிறப்பு. இப்படிப்பட்ட அற்புத மகிமை வாய்ந்த தண்டாயுதபாணியை செய்த போகர் அதை நாளும் வழிபட்டு அங்கு பிரதிஷ்டை செய்து சிலைக்கு கீழே ஓர் பாதாள சுரங்கம் தோண்டி அங்கு இருந்து தென்மேற்கு மூலையில் அமர்ந்து தியானத்தில் ஈடுபடலானார். பின் தன் சீடர் புலிப்பாணியிடம் பூஜா விதிகளை கூறிவிட்டு அவர் துணையுடன் அங்கு உள்ள சுரங்க வழிக்குச் சென்று அமர்ந்து தன்னை மூடச் செய்தார். அன்று முதல் இன்று வரை போகர் அந்த வழி வந்து முருகப்பெருமானை வழிபடுவதாக நம்பிக்கை உண்டு. நம்புபவர்களுக்கு போகரின் காட்சி மட்டுமல்ல, தண்டாயுதபாணியின் ஆசியும் உண்டு. இப்படி போகர் வழிபட்ட 2 மரகத லிங்கத்தில் ஒன்று முருகப்பெருமான் தண்டாயுதபாணியின் கருவறையிலும் மற்றொன்று அங்கு உள்ள போகரின் ஜீவ சமாதியிலும் வைத்து வழிபடுகின்றனர். செவ்வாய் ஆதிக்கம் நிரம்ப பெற்ற போகரை அங்கு தரிசிப்பதால் தோஷ பாவங்கள் நீங்கி வாழ்வு வளம் பெறும்.
போகர் 12,000, சப்தகாண்டம் 7,000, போகர் நிகண்டு 1700, போகர் வைத்தியம் 1000, சரக்கு வைப்பு 800, ஜனனசாகரம் 550, கற்பம் 360, உபதேசம் 150, ரணவிகடம் 100, ஞான சாராம்சம் 100, கற்பசூத்திரம் 54, வைத்திய சூத்திரம் 77, மூப்பு சூத்திரம் 51, ஞான சூத்திரம் 37, அட்டாங்க யோகம் 24, பூஜாவிதி 20. இவை எல்லாம் போகர் எழுதிய நூல்கள் யாவும். இந்த நூல்கள் யாவும் அமுதமாகும் என்று காகபுஜண்டர் தனது பெருநூல் காவியத்தில் 144வது பாடலில் விளக்கியுள்ளார். அது மட்டுமல்ல, முதல் சித்தன் சிவனே என்று அறிந்தும் அகத்தியர் தனது நூலில் போகரை முதல் சித்தர் என்று கூறுகிறார். காரணம், பல தடைகளை மீறி இவர் மக்களுக்காக செய்த மாபெரும் தியாகமே. பாங்கான போகருட சமாதியருகே கட்டான பாடான வகை எட்டுடொன்று காணவே சேர்த்து வார்த்த சிலைதானும் நன்னவே பிரதிட்டைதான் செய்து நவிலுவேன் பூசை சோடசமும் செய்ய ஆற்றினேன் பூசை விதிகள் தானும் ஆரப்பா அறிவார்கள் யாருமில்லை என்பதை புலிப்பாணி விவரிக்கிறார். இப்படிப்பட்ட போகரை நாமும் பழனிமலை சென்று தரிசித்து அவரின் ஆசியும் அருளும் பெறுவதோடு எந்தையும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலம் ஆனவை தீர்த்து என யாழ் கந்தா கதிர்வேலவனை உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று தண்டாயுதபாணி முருகப்பெருமானின் அருளும் ஆசியும் பெறுவோம்னு சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது மாதிரியான தொடர் பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம். கதிர்.